ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன்ல, இப்போ சார் வந்து கிருஷோபா சார் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நான் எப் எப் எந்த இதுக்கு கொஸ்டின் கேட்டால் எந்த இதுக்கு ஆன்சர் பண்ணணும், அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும், அதெல்லாம் எழுதியிருப்பேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்களேன், பழைய மடங்கு புதிய மடங்கு அப்படின்னு கொடுத்து கேட்டான்னா அம்மா நம்ம வந்து அந்த ஃபார்முலாவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஏ கொடுத்து பி பி கொடுத்து, அதாவது மொத்த தொகை கொடுத்து அசல் கொடுத்து இந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ அதை எப்படி செய்யணும்னு சொல்லி ஷார்ட்டாக ஒரு இதில் யூஸ், அதாவது கணக்காக செஞ்சுருக்க மாட்டேன். ஒரு சில இது எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் கணக்கை மட்டும் செஞ்சுருப்பேன். ஸோ மற்ற இதுக்கெலாம் இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டிருப்பேன். இப்போ வந்து இப்போ இயர் கொடுத்து ரெட்டிப்பு கொடுத்தால் அப்படின்னு எப்படி எழுதணும் அப்படின்னா, ரெட்டிப்பு minus one by year into hundred அப்படி எழுதணும். இப்போ மாதங்களில் கேட்டால், வருடங்களில் கேட்டால், அப்புறம் ஒன்றரை, இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் அரையாண்டுக்கு ஒரு முறை, காலாண்டுக்கு ஒரு முறை, இந்த மாதிரி தான் நான் எழுதியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அதுதான் மேக்ஸு. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் பார்க்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தமிழில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருப்பேன் நான். ஸோ அதாவது என் எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி எழுதி வச்சுக்கோங்க, ஸோ அதை படித்து முடித்தோடனே அதை வந்து நீங்கள் என்னமோ டிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு இந்த இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன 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 படிக்க போகிறேன் அப்படின்னா, தமிழில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட், அதாவது இப்போ எடுக்க மாட்டேன், சிக்ஸ்த்து தமிழ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுப்பேன். பட் இன்னைக்குள்ளே ஓகேங்களா, சிக்ஸ்த்து தமிழ் இன்றைக்கி எவ்வளோ முடிக்க முடியுமோ அதை முடிச்சிருவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ் ஜிஎஸ்சில் வந்து கிருஷோபா சார் வந்து கொடுத்துருக்குறாங்கல்ல, ஸோ அந்த லெசனை வந்து நான் எடுக்க ஒன் பை ஒன் பை எடுக்க போகிறேன், ஒன் பை ஒன்னாக எடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ரெண்டு லெசன் எனக்கு அந்த லெவன்த்துனாலே கொஞ்சம் லெவன்த்து டுவெல்த்துனாலே கொஞ்சம் கடுப்பாகும் எனக்கு, அது இதாகும். ஸோ டென்த்தில் எது ஃபஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த இதை முதல்ல எடுத்து வரிசையாக கண்டினியூ பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா ஜிஎஸ் சொல்லிட்டேன்னா, ஸோ மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஆல்ரெடி நான் வந்து இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல, என்னென்ன ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்தால் இது அப்படின்னு சொல்லி நம்ம டக்குன்னு பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் நான் டேரெக்டாக நம்ம வீட்டில் செவுத்துலையோ இல்லை போர்டு வச்சுருந்தீங்களா போர்ட்லேயோ நீங்கள் எழுதி பார்த்தாங்க எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக மைண்டில் வந்து நிற்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இதுதான் என்னோடய டார்கெட். தமிழுக்கும் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸுக்கும் சொல்லிட்டேன், அதே மாதிரி ஜிஎஸ்க்கும் சொல்லிட்டேன். ஜிஎஸ்க்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன், அதாவது டென்த்தில் அந்த ஸ்டா ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட் ரெண்டு லெசன் லெவன்த் லெசனாக, ஸோ அதை மட்டும் விட்டுட்டு டென்த்தில் என்னென்ன லெசனோ அதை ஃபஸ்ட்டு நான் படிக்க போகிறேன், ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம ஹார்டாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஐயோ ஏன் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எது ஈஸியாக இருக்கோ அதை நான் வந்து முடிச்சதான். அதுக்கப்புறம் தமிழ் இருக்குது, ஸோ ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது, ஓகேங்களா? அப்புறம் சிலபஸ் வைஸ் சார் போட்டாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் இல்லை அப்படின்னா ஒரு வேளை சார் கிருஷோபா சார் போடலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு அகாடமி ஏதாவது இருக்குன்னா அந்த அகாடமி வந்து ஃபாலோ பண்ணுவேன். அல்லது இதுக்கு முன்னாடி எழுதி வச்சுருப்போம்னா அதையும் பார்ப்பேன். இல்லை புதுசாக இப்போ தான் சிலபஸ்லாம் ரொம்ப ஒரு இதாக கேட்டிருக்காங்களே, ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒரு அகாடமியில் ஏதாவது பெஸ்ட்டாக ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அந்த இதை பார்த்து நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன், சிலபஸ் வைஸ் ஒன் பை ஒன்னாக, ஓகேங்களா? இதான் இன்றைக்கி இன்ன என்னோட என்னோட டார்கெட்.